இன்னொன்று, இப்போ பிரச்சனை என்னன்னா, நான் அதை பற்றி பேசினா இதை போட மாட்டீங்க. அதை ஒன்றே ஒன்று நான் சொல்கிறேன். சமீப காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி ஒரு சில ஊடகங்களில் பொய்யான செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஊடக தர்மம், ஊடக நியாயம் என்பது இருக்கிறது. இது ஒரு சில ஊடகங்கள் ஒரு சில அரசியல் கட்சிகளுக்காக தரகர்களாக செயல்படுவதாக நாங்கள் நினைக்கின்றோம். கூட்டணியை பற்றியோ, யாருடன் பேசிக் கொண்டிருக்கின்றோம் என்ற பற்றியோ, என்ன பேசுகிறோம் என்ற பற்றியோ நானோ மருத்துவர் ஐயாவோ எங்கள் கட்சியை சார்ந்தவர்கள் அதிகாரப்பூர்வமாக யாரும் சொல்லாத பட்சத்தில் எங்களை பற்றி வேண்டுமென்றே ஒரு சில செய்தித்தாள்களிலும் ஒரு சில வார இதழ்களிலும் ஒரு சில தொலைக்காட்சி விவாதங்களில் பொய்யான செய்தி தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இதை நிறுத்திக் கொள்ளுங்கள், இது நல்லது கிடையாது. அதுவும் ஒரு சில பத்திரிகைகள் பாரம்பரியமான பத்திரிகைகள், ஒரு சில பத்திரிகைகள் நேர்மைக்கு பேர் போன பத்திரிகைகள். ஆக இனியும் இது போன்ற செய்திகள் எங்களிடம் உறுதிப்படுத்தாமல் தயவு செய்து போடாதீர்கள். அப்படி போட்டீர்கள் என்றால் உங்களுடைய பத்திரிகை தரம் குறையும், மக்கள் உங்கள் மீது நம்பிக்கை இழப்பார்கள். இன்னும் விரைவில் உண்மை வெளிவந்தவுடன் அப்பொழுது தெரியும் எந்தெந்த பத்திரிகைகள் எப்படி பொய்யாக தவறான செய்தி போட்டிருக்கின்றார்கள் என்றெல்லாம். ஆக இது என்னுடைய அன்புமணியினுடைய அன்பான வேண்டுகோள்.
கூட்டணி குறித்து நீங்க ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்துறீங்களா? இல்ல நடத்த
இதுதான் நான் பல முறை நான் சொல்றேன். இதைத்தான் நான் சொன்னேன், நேற்று கூட சொன்னேன். யார் கூட கூட்டணி, யார் கூட பேச்சுவார்த்தை எதுவுமே நான் சொல்லலை. பொதுவாக பேச்சுவார்த்தை நடக்குதுன்னு சொன்னேன்.
பொதுவாக பேச்சுவார்த்தை நடக்குதுன்னு சொன்னேன். அப்புறம் இன்னைக்கு தமிழ் ஹிந்துவில் வந்து அதிமுக பேச்சுவார்த்தைன்னு எப்படி போடுறாங்க? தினத்தந்தியில் வந்து திமுக அதிமுக பேச்சுவார்த்தை எப்படி போடுறாங்க? டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்து இவ்வளோ இவ்வளோ ஒதுக்கிட்டு இவ்வளோ எண்ணிக்கைன்னு போடுறாங்க. தினகரன் பற்றி தெரியும், அது சொல்லவே வேண்டாம். அப்புறம் வேறு என்னதான் சொல்ல சொல்றீங்க? அவங்களே ஒரு யூகித்து ஒரு செய்தி போடுறதுல அப்புறம் ஒரு பத்திரிகை என்னது அது? இவங்கெல்லாம் பாரம்பரியமான பத்திரிகைகள் இதெல்லாம். அதனால எங்களிடம் செய்தி வரும் வரை மற்ற செய்திகள் எல்லாம் பொய்யான செய்திகள். நன்றி.